இந்த முத்தாரம்மன் சாமி கும்பிடக்கூடிய நாயுடு உறவின் முறை சார்பாக பொன்னாடை போர்த்தி எங்களை மகிழ்விக்கிறார்கள்.
அருமை சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிக்கப்படும். அண்ணே வாங்க. அருமை சகோதரர் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை.
பொன்னமராவதி நகைச்சுவை சாம்பவான் மாமணி பொன்னமராவதி ஆறுமுகம் நகைச்சுவை நடிகர் அவருடைய தவ முதல்வர் எங்கள் அண்ணன் ARA Kannan அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். RM Senthil ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள். நாடக அமைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தில் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறது பாலமேடு நாயுடு உறவின் முறை சார்பாக. ஆறுமணி சக்கரவர்த்தி எஸ் பிரபராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள். இங்கே மிருதங்கத்து கொண்டிருக்கும் எங்கள் அண்ணன் ஒரத்தநாடு விநாயகமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள். பலவாத்தி கொண்டிருக்கின்ற AK அருள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறது பாலமேடு நாயுடு உறவுமுறை சார்பாக. தாளம் வந்து கொண்டிருக்கும் எங்கள் அண்ணன் தியாகராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள். வாங்கிக்கங்க ப்ரோ. இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற மருதங்குடியைச் சேர்ந்த அன்பு அண்ணன் ஐ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள். நன்றி. டான்ஸாக நடிக்கும் அன்பு மருமகள் ஜெயபிரியா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள். ஒளி ஒளி MR ஒளி ஒளி ஸ்தாபனம் பாலமேடு அன்பு உறவுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள். யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற மூவருக்கும் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள். ஆமா, அவன் கூட்டத்துல இருந்து வர முடியாது, அங்கிருந்தே கொரியர் அனுப்பி விடுவாங்க. ஆமா, எங்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்வித்த இந்த பாலமேடு முத்தாலம்மன் கோவில் கும்பிடக்கூடிய நாயுடு உரைமுறை சேர்ந்த நல்ல உள்ளங்களுக்கும் எங்களை நம்மால வந்துட்டான்டா. ஏ வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல. எலிமண்டை அவன் தூக்கி போட்டு குழந்தை வேண்டாம் மதமணி.
அவன் அழகா நெய் குழந்தை மாதிரி இருக்காப்ல.
ஆள் எப்படி இருக்கான் பாரு. MKR அன்பாலயத்துக்காக நீ தான் தம்பி.
நெய் குழந்தை.
உங்க பேரு? சின்னத்துறை சண்முகம் குடும்பத்தார் சார்பாக MKR அன்பாலயத்துக்காக நன்கொடை வழங்கிய சின்னத்துறை அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிந்து கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
தம்பி சின்னத்துறை அவர்கள் எனக்கு 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி வணக்கம். எங்களை பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகம் நடத்தக்கூடிய ஐயா பாலசுப்ரமணிய ஐயா குடும்பத்தார்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி வணக்கம்.
அதனால வா, சும்மா வா. இப்பதான் ரொமானிச்சிட்டேன், அவ்வளவுதான்.
யாருக்கு
நிறைய பேர் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாங்கன்னா தெரிய வேணாமா? பூரா பேருமே உன்னைய பார்த்துட்டேன். இப்ப போய் மண்டி ஓட்டுக்கிட்டு
என்ன பண்ணுவாங்க?
அவங்க தலையிலே அடிச்சுக்கிடுவாங்க. போன போனோம். அதனால என் தங்கமே, உன்னைய பார்க்கும்போது என் மனசுக்கு அவ்வளவு ஒரு இனிமையா இருக்கு. நான் இந்த மாதிரி ஒரு பொம்பளைய
மனதுக்கு இனிமையா இருக்குதா, மனதுக்கு சுகமாக இருக்கு.
நீ போயிட்டு நினைச்சு தான் தடவிட்டு இருக்கேன். அந்த
நீ வர சொல்லி நான் போக மாட்டேன்னு உனக்கு தெரியாதா?
அப்படியே ப்ரோ கண்ணே ஜெயபிரியா, உன் வீட்டுல வெஸ்டர்ன் டாய்லெட்டா சாதா டாய்லெட்டா?
எதுக்கு கேக்குறீங்க? ஆய் வருதா?
ஏன் கேக்குறேன்னா நீ கஷ்டப்படக்கூடாது, அதை இடிச்சு கட்டலாம் தான் கேட்கிறேன்.
எதுக்கு பேர்?
நீ அழகு தேவைதாடா, வாடா. அவனுக்கு ஒண்ணு அமையலன்னு எப்படி காயப்படுறேன் பாரு முலாவத்தை. கெட்ட ரோக்கர் நீனா பக்கத்துல போயிடாது அப்படின்னு நிறைய வரண்ட மாதிரி வரண்டு உனக்கே தாயத்தை கட்டி விட்டு உன்னையே அப்படியே நான் உன்னையே
நான் போயிட்டு வரா தம்பி.
போய் இடத்த சுத்தம் பண்ணி விடு. சரி பிரியா, உங்க அம்மாவை நான் அன்னைக்கு பார்த்தேன்டா.
அவங்க அம்மா பாத்தீங்களா?
உங்களுக்கு மாமியார் வேணும்னு என்ன காரியம் செஞ்சீங்க நீங்க?
ஐயோ, இப்படி ஊச பண்ணாருங்க. அவங்க அம்மா உங்க கை தரணுங்கிற அப்புறம் நீ
இல்ல, அவங்க அம்மாவை பார்த்தேன், காய்கறி வாங்கிட்டு இருந்தாங்க புதுக்கோட்டையில. உண்மையாகத்தான் ஐயா, பெரிய பாடகை மாதிரி தான் இங்க போய் சர்ச்சை பண்ணிக்கிறாங்க. ஒசு முகரை சிமுண்டு மூட உரசாம நெல்லு, அப்புறம் தலையை போட்டு போடுவேன்.
மேக்கப் கலந்துருச்சு. அப்புறம் நீங்க சாய்க்காம இருக்கணும்.
தலையை போட்டேன்னா மட்டக்கம் படுத்துட்டு வருவேன். அப்புறம் தூக்கொண்டு லெவல் பார்க்க வேண்டியிருக்கும். தூக்குண்டு மீன்
ஆனா என் பாவம் உன்னை சும்மாவே விடாதுடா.
ஏன்
என்னை நிக்க வச்சுக்கிட்டே கஞ்சி கஞ்சி குடிக்கிறையா உனக்கு மண்டை.
என்னமோ சொல்ல வராரு, என்ன மந்தவங்கி
இது பல்லு வரைக்கும் அடிச்சு போடுவேன். அவன் உன்னைய லைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ சொல்லி கொடுத்த மாதிரி மாதிரி ஆக்கி போ. அதை பத்தியா எப்படி வாமடியை திறக்க வரையான் பாரு. வாமடியா ஓமடியை போவா. உனக்கு எல்லாத்தையும் கணக்கு சொல்லிட்டே பரவாயில்ல.
தெரியாது, என்ன சொல்ல
சரி வா.
வா போ போ பக்கத்துல போ, பயம் இல்லாம போ, நாலாவது பயம் இல்லாம போ. சேவல் மாதிரி ஏறணும்னு இறங்கிடுவேன்.
நான் ஏன்னே இறங்குவேன், இவர் அங்கனே குச்சி போட்டு 8 வருஷம் லீசுக்கு படுத்து கிடப்பாரு. உனக்குத்தான் மாடு மிதிச்சு பிடிச்சாடா இரவு மாட்டு போல.
மாடு மித்ததுக்கு தைலம் நடவணும்னு நீ தானே
என்னாச்சு?
ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தேன் வா. அதனால நீ ஜாதா சட்டி போடுவியா பூ வச்சுட்டு
பூ போட்டதாட்டி உள்ள கழட்டி போடுறது பார்த்தேன்.
எப்படி உனக்கு தெரியும்? நாடகத்துக்கு வந்தியா சட்டி விளம்பரத்துக்கு வந்தியா? ஏன்டி அவன்கிட்டயே உன் பொம்மை சட்டியை காமிச்சிருக்கலாம்.
காய போட்டது அதை பார்த்து வந்து சொல்றாரு.
அடிங்கோயா கண்ணே,
எத்தனை நாள் கண்ணே கண்ணே இப்ப பாக்குறத பார்த்து வாடா போவா சும்மா பாட்டு கடுப்பாகுது. அப்புறம்
ஏட்டா பாக்குற வழின்னா நான் என்ன பாலமட்டுக்கு வர போட்டா வந்தேன்?
என்ன அப்புறம் என்ன செய்ய வந்திருக்க?
ஒரு பொம்பளை முத முத ஒரு லேடிஸ பார்த்தா எல்லா இளைஞர்களும் இப்படித்தாண்டா ரொமான்ஸ் பண்ணுவாங்க. கலெக்டர்
நான் மாத்த போறேன்.
வா, நான் உன் தலைக்கு சோப்பு போட்டு விடுவேன், உன் பாவாடையெல்லாம் துவைப்பேன்.
ஐயோ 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 ஐயோ,
தலைக்கு போடா, இங்க தலைக்கு சீமக்கா பண்ணும்டா.
சீவக்கானா என்னங்க? சீவக்கானா என்ன? என்ன என்ன வார்த்தை சொன்னீங்க?
சொன்னீங்க சாமி.
அண்ணே நான் இதை என்னன்னே செய்ய
பரோட்டாக்கு மாவு வேணா, நான் தண்ணி போட்டு என்ன செய்ய? நான் கொஞ்ச நேரத்துக்கு வாத்தியாரா இருக்கட்டா?
வேணாம், நீ பள்ளிக்கூடம் லீவு. இப்ப கரெக்டா இருக்காடா? ஆனா உனக்கு அந்த ஓமக்குச்சி மேல ஒரு நோக்கமா தான் இருக்கேன். போயிடாத, அவன் ஏற்கனவே காளை மாடை வச்சு மாட்டை ஜனைக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். மாட்டை ஊத்து விட்டு உன் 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 போக மாட்டேன் ஜனக்கு போடாட்டி. ஐ, நான் என்ன செய்வேனே தெரியல. கல்யாணத்தன்னைக்கு நீ ஏசியிலே தான் படுக்கணும்.
ஆமா, அங்கே குளு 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 குளு. ஏலே, என்னை கொலகாட்டம் ஆக்கிறாத,
செய்யறதையும் செய்ய விடாம தடுக்கிறீங்க.
என்னை கொலகாட்டம் ஆக்கிறாத, உன்னை அப்படியே
அழகா
எப்ப ஏதுக்குள்ள எப்ப
ஐயோ அழகா வலிக்க அடிச்சிடாதீங்க.
நீயே என்னையும் விட மாட்டேன்ற, நீயும் பண்ண மாட்டேன்ற.
அவர் என்ன பண்ண
வா கண்ணே, 5 வருஷத்துக்குள்ள 5 உள்ள வந்து நம்ம பிள்ளைய ராணுவத்துக்கு அனுப்பணும்.
அஞ்சு உள்ள வயிற்றுல பெறுவேன். வயக்காடுல தாத்தா கிடக்க கடலுக்கு
அவசரமா பேசாதீங்க.
காணிமே தோன்றலாம் 3 மாடி கட்டடம் போட போட்டா தப்புன்னு
ஒரே பிரசவத்துல 16 புள்ள பெத்து
அப்படியே புழு புழுந்து போமா. இவனை நம்பினா அதுக்கு ஏமாந்தா வருவான். நீ வீடு கட்ட முடியாது.
எதுக்குங்க?
இப்ப நான் செல்லும் போது நீயே சந்தோஷப்படுவனே. ஐயா, நம்ம 2 பேரும் தகர கட்டல்ல படுக்கவே கூடாதுன்னு ஜோசியர் சொல்லிட்டாங்க.
வேணா வேணா வேணா, தகர கட்ட தப்பு தப்பு.
இருங்க, அவர் என்னமோ சொல்ல வர்றாரு.
அது நெளிஞ்சு ஓனா நெழுவு எடுக்கணுமா டப்பு டப்புன்னு.
எப்ப நான் என்ன இந்த சொன்னேன்.
கண்ணுல பாழ MKR கண்ணுல பாழ ஓத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
போட்டு வந்த மானே மானே மத்தார பூவில் வந்த தேனே தேனே அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா ஏன் கண்ணையா என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லையா. ஊத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரிச பார்த்தா ஒண்ணு சுதி ஏறுது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்து கூடி சரெடுத்து தேய்ச்சு வச்சு கண்ணத்தில பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கவாரும் அந்தி பொழுதாகத்தான். உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்ன
அவன் மாமா வேலை பாக்குறான்.
ஏண்டா ஜாமிய மாத்தி ஆத்தாடா. இப்ப நான் பாடிக்கிட்டு இருக்கும்போது யாரோ என்கிட்ட லோலர் உரசன மாதிரி இருந்துச்சு. யாரு?
யார் கொண்டு வந்தது?
ஏய் யோமா குந்தாணி மோல மேடம், நான் பாட்டு உசுர கொடுத்து பாடுறேன், நீ என்ன அழகா போறக்கு போயிட்டியா? ஐயோ 43 தினிய சந்தேகப்பட்டேனே. 10 மணியோட உனக்கு 30 சேர்த்து தரேன்.
படிதாண்டா 10 தானே சொல்லுவாங்க.
ஏன் நீ படியை உடச்சு விட்டு போலாம் பாக்குறியா? டேய் தம்பி குரல் படுத்தப்பட்டேன் ஏடா.
சுவாமி என்னை சந்தேகப்படாதீங்க.
என்னைய போய் சந்தேகப்படுறானே.
புள்ள பூச்சி அது கூட என்னை கவர் பண்ணி பேசுவான்.
இல்ல ரெண்டு பேரும் இல்ல ரெண்டு பேரும் புலங்குன ஈரம் காயலையாடா.
அது வேர்வை, ஆடுன வேர்வை, வேற ஒண்ணும் கிடையாது.
அவ பிளட்டு குரூப் ஓட்ட வந்தது மாதிரி இருக்கேடா.
ஐயோ இல்ல மாமா, ஐயோ மாமா, சந்தேகப்படாதீங்க மாமா. குடும்பத்துக்குள்ள சந்தேகம் நினைச்சா குடும்பம் பிரிஞ்சு போயிடும்.
சந்தேகம் என்ன ஒரு சரக்கு.
ஒத்து
அவர் என்னமோ சொல்ல வர்றாரு, என்னன்னு கேட்போமா?
ஒத்து பாட்டை மறந்துட்டேன்டா உங்க இமிசியோட. அது நான் ரெண்டாவது லைனுக்கு போயிடுவான். கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளச்சல நீரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலந்தாம தாமழி வாங்கி வந்த பச்சைக்கு தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கோத்தாடணும். மேலந்தான் கொட்டணும் கொட்டணும் தானியம் கட்டணும் கட்டணும் முத்திர வைக்கணும் வைக்கணும் இன்ன நீ ஒட்டணும் ராதா உனக்காகத்தான் இந்த செய்ய பிரியா உனக்காகத்தான்
கண்ணுல பால ஊத்த வந்த
கண்ணுல பாலை ஊத்தலடா, முளாத்தூளே அள்ளி போட்டாங்க. நான் பேசாம டேய், நிலாவா நிலா தெரியும்னு உன் இட்லி அவிக்க தெரிஞ்சாலே நிக்க.
அந்த நில்
டேய் தம்பி தம்பி தம்பி, ஓனே சூப்பர்வைசர் இங்க வாடா, இங்க வாமா. சத்துணவு பொறுப்பாளர் சிட்டி மகன் இங்க வா. நீ என்ன பண்ண அவன?
நான் நல்லா பார்த்துருந்தேன்.
இங்க வர, உன்னை நல்லா பாக்குறேன், இங்க வா. தாண்டி மூத்திர வாடை வருதடி, பின்னி பணஞ்சிருக்கேன். இங்க வரா, ஓட்டதே கத்தால வாடை வருதாடா, எது விட்டவள.
கத்தாழ வரக்கூடாதுன்னு எங்க ஐயா மீனாட்சி அம்மன்ல இருந்து செண்டு வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்காரு.
அதை அடிச்சுட்டு வந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
நீ சொன்ன நான் கேட்கல.
அப்புறம் ரெண்டு பேரும் கள்ளத்தொடர். டேய் நீ சொல்லு, இப்ப எப்படி இந்த காட்டு ஓனே வர்றேன்னு வா. உன் காதல் சொல்லு.
நான் சொல்றேன்.
ஏய், அவ என்ன தர்மாதிபத்தில் குளுக்கோஸ் அடிக்கிறாங்க,
இல்ல, உனக்கு என்ன பிறந்தவரைக்க கட்டி பறந்தவை இவதான். என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவை இவதான்.
ஊரையெல்லாம் இவதானே கேட்டு அழைச்சா.
ஆசமாவே இவதான் பாட்டு படிச்சா அம்மாடியோ. உனக்கு என்ன பிறந்தவரைக்க கட்டி பறந்த பொண்ணே அப்படியே மாஞ்சிட்டு மேல போட்டு மைசீட்டு மாட்டினா ரெண்டு மாமாவை.
மாமாவ
அதுக்குள்ள புள்ள வந்துருச்சு.
அவர் என்ன செய்கிறார்? மாஞ்சிட்டு மேல போட்டு
மாமாவ வளத்தை போட புது திட்டம் தீட்டினா.
ஆனானே தாளம் தொட்டு எனக்காக ஏறினா அவன் மூச்சு வாங்கினா இன்னும் என்ன
உன் உப்பு சோப்புல முத்தம் கொடுத்து
அடங்காத.
ஏமா அழுகிற? என்னத்த பாடக்குள்ள ஒப்ப வைக்கிற?
ரெண்டு பேரும் செஞ்சா யாரும் செய்யறது?
எனக்கு என்ன பிறந்தவ கட்டி பறந்தவ இவதான்.
கடைசியில அதே கிறுக்கு புடிச்சு கேட்பேன்.
ஏ ராசா,
தெய்வமே, இப்படித்தானே நீ சுட்டு போவு வந்ததும் தெரியல, வாச்சதும் தெரியல, பண்ண.
என்ன பண்ண? நீ
நீ சுட்டு போவதுக்காக என் கூந்தல் ஆடுது, நீ வச்சு பொட்டுக்காக நான் என்ன அப்பா என்னமோ சொல்ற மாட்டானே உன்னத்தானே உயிர் நானே காவேரி எங்கே போகும் கடல் வந்து போடுது அந்தி பொழுது இந்த இடையில் பெண்கள் கூத்தாடு மையல் எழுதி.
அம்மா கூப்பிட்டு சொன்னாங்க.